வணக்கம். உங்க வாழ்க்கையே நீங்க ஒரு சினிமா பார்க்குற மாதிரி, நீங்களே அதுல ஹீரோ, ஆனா அதே சமயம் தியேட்டர்ல உட்கார்ந்து அமைதியா அதை பார்க்குற ஒரு ஆடியன்ஸ். அப்படி இருக்க முடிஞ்சா எப்படி இருக்கும்?
ஆமா, இது கேக்கறதுக்கு கொஞ்சம் வினோதமா இருக்கலாம்.
ஆனா இந்த ஒரு ஆழமான யோசனையை தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம். இது வந்துட்டு ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரின் தினசரி தியானம் புத்தகத்துல நவம்பர் பதிமூணு, அதாவது ஐப்பசி இருபத்தி ஏழு தேதிக்கான சிந்தனை.
சரி.
இதோட நோக்கம் என்னன்னா, இந்த சாட்சி அல்லது சாட்சியா இருத்தல் அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிறது. நம்மளோட இந்த அன்றாட வாழ்க்கையில நடக்கிற நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், இதுக்கெல்லாம் நடுவுல அதுல மூழ்கிடாம கொஞ்சம் தள்ளி நின்னு ஒரு பார்வையாளனா எப்படி பார்க்கறது, அது முடியுமா? அதை பத்தி தான் பேச போறோம்.
நீங்க சொன்ன மாதிரி இது ரொம்ப ஒரு முக்கியமான ஆழமான சிந்தனைங்க. இந்த மூலத்தோட மைய கருத்து என்னன்னா, இந்த பிரபஞ்சம் முழுக்க நடக்கிற எல்லாத்துக்கும் பரம்பொருள் எப்படி ஒரு சாட்சியா அதுல ஒட்டாம இருக்கோ,
அதே மாதிரி நாமளும் நம்மளோட இந்த உடல் சார்ந்த வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு சாட்சியா இருக்க பழகணுங்கிறது தான். இது வெறும் தத்துவம் இல்ல, ஒரு வாழ்வியல் நெறி மாதிரி.
சரி, இந்த சாட்சியா இருக்கிறது, இதை இன்னும் கொஞ்சம் பிரிச்சு பாப்போமா? மூலத்துல இந்த வரி இருக்குல்ல, பிரபஞ்சத்தின் நடைமுறை அனைத்திற்கும் பரம்பொருளே, நீ சாட்சியா இருப்பது போன்று எனது உடல் வாழ்க்கைக்கு நான் வெறும் சாட்சியா இருப்பேனாக. இங்க வெறும் சாட்சின்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம்?
ஆமா, நாம தினம் தினம் எவ்ளோ வேலை செய்யறோம், அதுல முழுசா ஈடுபடுறோம். அதுக்கும் இப்படி சாட்சியா இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்? இது என்ன வாழ்க்கையை விட்டு ஒதுங்கி நிக்கிற மாதிரி ஆயிடாதா?
இல்ல இல்ல, அது ஒரு நல்ல கேள்வி. சாட்சியா இருக்கிறதுங்கிறது வந்துட்டு செயலையே செய்யாம சும்மா இருக்கிறது இல்ல, கண்டிப்பா இல்ல.
ஓ,
நாம செய்ய வேண்டியதை செஞ்சுகிட்டு அதோட ரிசல்ட் வருது இல்லையா, இல்ல அதனால வர கோவம், சந்தோஷம், இந்த உணர்ச்சி அலைகள்ல முழுசா அடிச்சிட்டு போகாம இருக்கிறது.
சரி சரி.
இந்த வேறுபாட்டை புரிஞ்சுக்கணும். ஏன் ஒருத்தர் சாட்சியா இருக்கணும்னு ஆசைப்படணும்? இது வந்து பற்றின்மைன்னு சொல்லுவோம்ல, அது கூட ரொம்ப நெருக்கமா இருக்கு. டிட்டாச்மெண்ட்.
பற்றின்மை.
ஆமா, வாழ்க்கையில நடக்கிறதுல மூழ்கி அது இழுத்த இழுப்புக்கு போகாம ஒரு தெளிவான பார்வையோட அதை பாக்குறது. அப்படி பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு விதமான ம் விடுதலை கிடைக்குது.
ஒரு அகச்சுதந்திர மாதிரி.
அதேதான், அகச்சுதந்திரம். மூலத்துல பரம்பொருள்னு ஒரு வார்த்தை வருது பாருங்க.
ஆமா.
அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இந்த உலகத்துல நடக்கிற எல்லாத்தையும் அது அறியுது, ஆனா எதனாலயும் அது பாதிக்கப்படல. எல்லாத்தையும் தனக்குள்ள அடக்கி வச்சிருக்கு. ஒரு பெரிய வானம் மாதிரி நினைச்சுக்கோங்களேன்.
ஓகே.
மேகம் வரும் போகும், இடி இடிக்கும், மின்னல் வெட்டும், வெயில் அடிக்கும். ஆனா வானம் அது எல்லாத்தையும் தாங்கிட்டு எதனாலையும் பாதிக்கப்படாம அப்படியே இருக்கு இல்லையா?
ஆமா, சரிதான்.
அந்த மாதிரி ஒரு நிலையை நோக்கி மனுஷனும் போகணுங்கிறத அதோட உள்ளர்த்தம்.
ரொம்ப நல்லா சொல்லிங்க. இந்த பற்றற்ற சாட்சி நிலையை புரிய வைக்கிறதுக்கு சித்பவானந்தர் ஒரு அருமையான உதாரணம் சொல்றாரு.
ஆமா, அந்த ஓவிய உதாரணம்.
ஆமா, ஒருத்தர் ஒரு அழகான பெயிண்டிங் வச்சிருக்காரு விக்கிறதுக்கு. இன்னொருத்தர் அதை வாங்க வராரு, பேரம் பேசுறாரு. இப்போ இவங்க ரெண்டு பேர் கவனமும் எதுல இருக்கு?
அந்த வேலையில தான்.
கரெக்ட். அந்த விலை, லாபம், நஷ்டம் இதுல தான் இருக்கு. ஆனா அதே வழியா சும்மா நடந்து போற ஒரு வழிப்போக்கன் அந்த பெயிண்டிங்க பார்க்கறான்.
ம்.
அவன் கவனம் விலையில இல்ல, அந்த ஓவியத்தோட அழகுல, அதோட கலைத்திறன்ல, அதுல லயிச்சு போறான். இங்க தான் விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த உவமை சாதாரணமானதில்ல, ரொம்ப ஆழமானது. விக்கிறவரும் வாங்குறவரும் அந்த ஓவியத்தோட ஏதோ ஒரு விதத்துல தங்களை பிணைச்சுக்கிறாங்க. விலை, லாபம், பேரம்னு அவங்க பார்வை சுருங்கிடுது.
ம்.
ஆனா அந்த வழிபோக்கன், அவனுக்கு எந்த லாப நஷ்ட கணக்கும் இல்ல, எந்த எதிர்பார்ப்பும் இல்ல. அதனால அவன் சுதந்திரமா அந்த ஓவியத்தோட உண்மையான இயல்ப, அதோட அழக, அதோட கலைத்திறனை அப்படியே பார்த்து ரசிக்கிறான். மூலத்திலேயே இருக்குல்ல, பிரபஞ்சம் என்னும் படத்தை அதற்கு சாட்சியா இருப்பவனே ரசிக்கிறான், அதில் கட்டுண்டு இருப்பவன் ரசிப்பதில்லை. இதுதான் சாரம்.
கட்டுண்டிருப்பவன் ரசிப்பதில்லை.
ஆமா, கட்டுண்ட நிலைங்கிறது அந்த வியாபாரி வாங்குறவரோட நிலை. அவங்க அந்த சூழ்நிலையில சிக்கி இருக்காங்க. சாட்சி நிலைங்கிறது அந்த வழிபோக்கனோட நிலை. அவன் அதை பாக்குறான், ஆனா அதுல மாட்டிக்கல.
புரியுது.
உண்மையான அனுபவம், உண்மையான ரசனைங்கிறது இந்த சாட்சி நிலையில தான் கிடைக்குது. இங்க முக்கியமா நாம கவனிக்க வேண்டியது பந்தமில்லாத ஈடுபாடு, என்கேஜ்மெண்ட் வித்வுட் என்டாங்கிள்மெண்ட்.
ஓ.
வழிபோக்கன் ஓவியத்தோட சாரத்தை அனுபவிக்கிறான். ஏன்னா அவன் அதோட விலையில, அதாவது அதோட பயன், விளைவு, கவலை இதுல சிக்கல்ல. இந்த சுதந்திரத்தை தான் சாட்சி நிலை நம்ம வாழ்க்கையில கொடுக்குது. முழுசா அனுபவிக்கிறது, ஆனா அதோட விளைவுகளால கவலைகளால முழுசா சூழப்படாம இருக்கிறது.
இது கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. சரி, இந்த ஓவிய உவமை நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கு எப்படி பொருந்தும்? நாமோ நம்ம வேலை, குடும்பம், உறவுகள், பிரச்சனைகள்னு வரும்போது அந்த வியாபாரி மாதிரியும் வாங்குறவர் மாதிரியும் கட்டுண்டு இருக்கோமா?
நிச்சயமா, நிறைய நேரங்கள்ல அப்படிதான் இருக்கும்.
இல்ல அந்த வழிபோக்கன் மாதிரி கொஞ்சம் தள்ளி நின்னு நடக்கிறதோ ஒரு சாட்சியா பார்க்க முடியுமா? உதாரணத்துக்கு ஆபீஸ்ல ஏதோ தப்புன்னு நம்ம மேல சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க.
சரி.
உடனே கோவப்படுறது இல்ல ரொம்ப மனசு உடைஞ்சு போறது, இதெல்லாம் கட்டுண்ட நிலைன்னு சொன்னா சாட்சி நிலை அப்போ எப்படி இருக்கும்?
மிகச்சரியான உதாரணம் இது. நீங்க கேட்ட மாதிரி ஒரு விமர்சனம் வருது. உடனே மனசுல கோபம், வருத்தம், இல்லனா நான் அப்படி இல்லைன்னு ஒரு தற்காப்பு எண்ணம் வருது இல்லையா?
ஆமா.
இதுதான் கட்டுண்ட நிலை. நாம அந்த உணர்ச்சிகள்ல, அந்த எண்ணங்கள்ல மாட்டிக்கிறோம். சாட்சி நிலைங்கிறது என்னன்னா, ஓ, இப்போ ஒரு விமர்சனம் வந்திருக்கு, எனக்குள்ள கோபம் வருது, வருத்தம் வருது, என் மனசு இப்படியெல்லாம் யோசிக்குது அப்படின்னு அந்த உணர்ச்சிகளையும் எண்ண ஓட்டங்களையும் கவனிக்கிறது.
ஓஹோ, கவனிக்கிறது மட்டும்தானா?
ஆமா, அந்த உணர்ச்சி தப்புன்னு சொல்லல, அத அடக்கவும் தேவையில்ல. சும்மா கவனிக்கிறது. ஓ, இது நடக்குதுன்னு பாக்குறது. அப்படி கவனிக்க ஆரம்பிக்கும் போதே அந்த உணர்ச்சியோட பிடி கொஞ்சம் தளரும் பாருங்க.
ம்.
நாம அதை இழுத்த இழுப்பிற்கு போக மாட்டோம்.
சரி சரி.
இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, டிராஃபிக்ல மாட்டிக்கும்போது கத்துறது, ஹார்ன் அடிக்கிறது, அடுத்தவங்கள திட்டுறது, இது கட்டுண்ட நிலை.
ஆமா, நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க.
அதே சமயம், சரி டிராஃபிக் ஜாம், எனக்குள்ள எரிச்சல் வருது, உடம்பெல்லாம் டைட் ஆகுதுன்னு அதை கவனிச்சுட்டு ஒரு ஆழமா மூச்சு இழுத்து விட்டுட்டு ஒரு பாட்டை கேக்குறது, இது வந்து சாட்சி நிலைக்கு கொஞ்சம் பக்கத்துல வருது.
அப்போ இது செயலில்லாம இருக்கிறது இல்ல.
கண்டிப்பா இல்ல. செயலை செஞ்சுக்கிட்டே நம்ம மனசோட எதிர்வினைகளை கவனிக்கிறது, அதோட ஆதிக்கத்திலிருந்து கொஞ்சம் வெளியே வர்றது, இது வந்து ஒரு பயிற்சி. தொடர்ந்து செய்ய செய்ய வரும்.
அப்போ இது ஒரு மாதிரி மனப்பயிற்சி, ஒரு விழிப்புணர்வு பயிற்சி மாதிரி சொல்லலாமா? ஆனா இது கேக்குற மாதிரி சுலபமா தெரியலையே.
ஆமா, ஒரு பயிற்சி தான். நீங்க சொல்றது சரி, சுலபம்னு சொல்லிட முடியாது. ஆனா சாத்தியம். பழக பழக நாளடைவுல நம்ம எண்ணங்கள், நம்ம உணர்ச்சிகள் மேல நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும்.
ம்.
அது நம்மள போட்டு ஆட்டி படைக்கிற சக்தி குறையும். இதுதான் அந்த வழிபோக்குன்னு அனுபவிச்ச சுதந்திரம்.
சரி, இந்த சிந்தனையோட தொடர்ச்சியா சுவாமி சித்பவானந்தர் தாயுமானவரோட ஒரு பாட்டு வரியும் சொல்றாரு.
ரொம்ப ஆழமான வரி.
சொல்லால் மனத்தால் தொடராச் சம்பூர்ணத்தில் நில்லா நிலையாய் நிலை நிற்பதென்னாலோ. இது கொஞ்சம் கடினமா இருக்கே. இதோட பொருள் என்னவா இருக்கும்? இது எப்படி நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த சாட்சி நிலையோட சேருது?
இது வந்துட்டு ஒரு பெரிய ஏக்கம், ஒரு தேடல் நிறைஞ்ச வரி. தாயுமானவர் இங்க சம்பூர்ணம்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்றாரு. சம்பூர்ணம்னா என்ன? முழுமை, ஒரு குறை இல்லாத நிலை.
முழுமை.
ஆமா, அது எப்படிப்பட்ட முழுமை? சொல்லால் முனத்தால் தொடரா, அதாவது நம்ம வார்த்தையால விவரிக்கவே முடியாது, மனசால சிந்திச்சு அளவிடவே முடியாது, நம்ம புரிதலுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு அப்சல்யூட், ஒரு முழுமையான நிலை.
ஓகே, சொல்லுக்கும் மனசுக்கும் அப்பாற்பட்ட நிலை.
ஆமா, அந்த எல்லையே இல்லாத பூர்ணமான நிலையில நில்லா நிலையாய், அதாவது இந்த உலகத்துல மாறிட்டே இருக்கிற எதனாலையும் பாதிக்கப்படாம ஒரு அசைவே இல்லாத தன்மையில நிலை நிற்பது என்னாலோன்னு கேக்குறாரு.
எப்ப அந்த நிலை எனக்கு கிடைக்கும்னு ஏங்குறாரா?
அதேதான், அந்த உயர்ந்த நிலைய நான் எப்போ அடைவேன் அப்படிங்கிற ஒரு ஆழ்ந்த தாகம், ஒரு ஏக்கம் அந்த வரியில தெரியுது.
சரி, அந்த சம்பூர்ணம்ங்கிறது ஒரு முழுமையான, அமைதியான, வார்த்தைக்கு அப்பாற்பட்ட நிலை. அப்போ இந்த தாயுமானவரோட ஏக்கத்துக்கும் நாம இப்ப பேசிட்டு இருக்கிற சாட்சி நிலைக்கும் என்ன தொடர்பு?
இத நாம கொஞ்சம் பெரிய படமா பார்க்கணும். தாயுமானவர் எந்த சம்பூர்ணம் பத்தி ஏங்குறாரோ அந்த முழுமையான, பற்றற்ற, அமைதியான நிலை, அது வந்து நாம பேசிட்டு இருக்கிற சாட்சி நிலையோட உச்சகட்டம்னு சொல்லலாம். இல்லனா அதோட இயல்பான தன்மைன்னு கூட சொல்லலாம்.
ஓ, அப்படியா?
ஆமா, சாட்சியா இருக்கிறதுங்கிறது வெறும் ஒரு டெக்னிக் இல்ல, அது ஒரு நிலை, ஒரு ஸ்டேட் ஆஃப் பீயிங். அந்த நிலையில நாம இந்த உலகத்தோட இன்ப துன்பத்தால அலைக்கழிக்கப்படாம அதை தாண்டி ஒரு சாட்சியா நிப்போம். தாயுமானவரோட பாட்டு அந்த நிலைய அடையிறது எவ்ளோ பெரிய விஷயம்னு, ஆனா அது உடனே கிடைச்சிடாது, அதுக்கான ஏக்கம் மனுஷனுக்கு இயல்பாவே இருக்கணும் காட்டுது. நிலை நிற்ப தென்னாலோங்கிற கேள்வி இருக்கே, அது வந்து இது ஒரு தொடர் பயணம், ஒரு தேடலுங்கிறத நமக்கு உணர்த்துது.
ஆமா. இது ரெண்டையும் இணைச்சு பார்க்கறது சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமா. இங்க பாருங்க, சித்பவானந்தர் என்ன பண்றாரு, அந்த உயர்ந்த நிலைய நோக்கிய ஒரு படியா நம்ம அன்றாட வாழ்க்கையிலேயே சாட்சியா இருக்கிற பயிற்சிய அந்த ஓவிய உதாரணம் மூலமா செய்ய சொல்றாரு.
சரி.
தாயுமானவரோ அந்த நிலையோட முழுமையான தன்மையும் அதை அடையணுங்கிற மனுஷனோட அந்த ஆத்ம தாகத்தையும் கவிதையா சொல்றாரு. இது வெறும் வேதாந்தம் பேசுறதில்ல. இது நடைமுறை வாழ்க்கையில நாம எப்படி ஒரு சமநிலையும் ஒரு ஆழமான புரிதலையும் அடைய முடியுங்கிறதுக்கான ஒரு வழிகாட்டுதல்.
ஆக இவ்வளோ நேரம் நாம பேசுனதை வச்சு இதை கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு என்ன முக்கியமான விஷயம் நிக்கணும்னா, நாம இன்னைக்கு பார்த்தது நம்ம சொந்த வாழ்க்கைய ஒரு நாடகம்னு வச்சுக்கிட்டா அதுல வர்ற இன்பம், துன்பம், வெற்றி, தோல்வி எல்லாத்தையும் அதுல முழுசா மூழ்கி போகாம கொஞ்சம் தள்ளி நின்னு ஒரு சாட்சியா கவனிக்க பழகிறத பத்தி.
ம்.
அந்த பெயிண்டிங்கை ரசிச்ச வழிப்போக்கன் மாதிரி வாழ்க்கையோட அலைகள்ல சிக்கி தவிக்காம ஒருவித பற்றற்ற ஆனா அதே சமயம் விழிப்புணர்வோட இருக்கிற ஒரு பார்வையோட அதை அணுக முயற்சி பண்றத பத்தின ஒரு சிந்தனை இது.
ரொம்ப சரியா தொகுத்தீங்க. இப்போ இதை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கான ஒரு சின்ன சிந்தனை இதுதான். இத நீங்க உங்க அன்றாட வாழ்க்கையில எப்படி பார்க்கலாம்? யோசிச்சு பாருங்க. ஒரு நாள்ல எந்தெந்த நேரத்துல நீங்க உங்க செயல்களோட உங்க உணர்ச்சிகளோட முழுசா கட்டுண்டு இருக்கிற மாதிரி உணர்றீங்க?
ம்.
ஒரு சண்டை வரும்போது, இல்ல ஏதோ ஒரு கவலை வரும்போது, இல்ல திடீர்னு ஒரு பெரிய சந்தோஷம் வரும்போது, இதுல உங்களையே முழுசா இழந்து உடனே ரியாக்ட் பண்ற தருணங்கள் எது?
ஆமா, நிறைய இருக்கும்.
அதே சமயம் எந்தெந்த நேரத்துல ஒரு நிமிஷம் நின்னு ஒரு ஸ்டெப் பின்னாடி போய், ஓ, இப்ப இது நடந்துட்டு இருக்கு, என் மனசுல இந்த எண்ணம் ஓடுது, இந்த உணர்ச்சி வருது அப்படின்னு வெறும் சாட்சியா உங்களால கவனிக்க முடியுது?
அப்படி கவனிக்க முடிஞ்சா.
ம். அப்படி சாட்சியா கவனிக்கும் போது அந்த நேரத்துல உங்க அனுபவத்துல உங்க மனநிலையில ஏதாவது வித்தியாசம் தெரியுதா? உங்க எதிர்வினையில ரியாக்ஷன்ல ஏதாவது மாற்றம் வருதா? இது வந்து சித்பவானந்தரோட உவமையும் தாயுமானவரோட ஏக்கமும் நமக்கு விட்டுட்டு போற ஒரு நடைமுறை பயிற்சி மாதிரி.
ம், முயற்சி செஞ்சு பார்க்கலாம்.
ஆமா, இதை நீங்க தொடர்ந்து ஆராய்ந்து பார்க்கலாம். இந்த சாட்சி பார்வை ஒருவேளை வாழ்க்கையோட ஏற்றத்தாழ்வுகளை இன்னும் கொஞ்சம் சமநிலையோடையும் இன்னும் ஆழமான ஒரு ரசனையோடையும் எதிர்கொள்ள உங்களுக்கு உதவலாம். இத பத்தி நீங்க தொடர்ந்து யோசிக்கலாம்.